ஒரு கிராமத்தில் ஒரு பால் விற்பனையாளர் இருந்தார். ஒரு நாள் அவர் தலையில் ஒரு பால் குடம் வைத்து நகரத்திற்கு பால் விற்கச் சென்று கொண்டிருந்தார். அவர் பாலை விற்று பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணினார். நடைப்பயணத்தில் அவர் சிந்தனைக்கு ஆளானார். அந்த பாலை விற்று பணம் வாங்குவேன். அந்த பணத்தில் முட்டைகள் வாங்குவேன். முட்டைகளில் இருந்து கோழிகள் வெளிவரும். கோழிகளை விற்று இன்னும் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று அவர் கனவு காண ஆரம்பித்தார். அவர் மேலும் சொன்னார், அந்த பணத்தில் மாடு வாங்குவேன். மாடுகளில் பாலை விற்று செல்வந்தர் ஆகிவிடுவேன் என்று தன்னம்பிக்கை மிக்க கனவு கண்டார். கனவுகளில் மயங்கி தலையை அசைத்தார். தலையில் இருந்த பால் குடம் கீழே விழுந்து உடைந்தது. பால் எல்லாம் தரையில் பரவியது. அவர் அதிர்ச்சியில் நின்று விட்டார். அப்பொழுது அவர் உணர்ந்தார், வேலை செய்யாமல் வெறும் கனவுகள் காண்பது வெற்றியை தராது. உழைப்பும் கவனமும் மிக முக்கியம். கனவுகள் காண்பது நல்லது, ஆனால் அதற்கு உழைப்பும் சேர வேண்டும்.